கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை தியானத்திற்கு எல்லாரும் இயேசுவின் நாமத்தினாலே வரவேற்கிறோம். இந்த நாளில் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்கிறேன். உபாகமம் பதினைந்து ஐந்து ஆறு. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதில் இரண்டு காரியங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, நீ கடன் கொடுப்பாய். இன்னொன்று, நீ ஆளுவாய். கடன் கொடுப்பதும் ஆளுகை செய்வதும் ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு அநேகர் கடன் கொடுப்பதுன்னா ரொம்ப பயப்படுறாங்க. கடன் கொடுக்கிறவர்கள் மிக அதிகமான வட்டியை வாங்கி கடன் கொடுக்கிறார்கள். அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாதவர்களுக்கு பலவிதமான உபாதைகளும் தண்டனைகளும் பலவிதமான பாடுகளையும் கடன் வாங்கினவர்கள் அனுபவிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அநேகர் பெற்ற கடனை திரும்ப கொடுக்க முடியாததுனால தற்கொலை பண்ணுகிற நிலைமைகளையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பார்த்து சொல்லும்போது சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேசத்திலே நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த வசனம் நம்ம அஞ்சாவது வசனத்துல சொல்லியிருக்கு. எதற்காக ஆசீர்வதிப்பார் என்றால், நீ மற்றவர்களுக்கு கொடுக்கிறவனாக மாறுவதற்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்க கொடுக்கும் தேசத்திலே உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால். அப்ப நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதித்து சொல்லுகிறபடியே ஆசீர்வதிக்கிறவர், சொன்னபடியே ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்.
அப்ப கடன் கொடுப்பது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். கடன் வாங்குவது ஆசீர்வாதம் அல்ல, கடன் கொடுப்பது ஒரு மிக பெரிய ஆசீர்வாதம். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ஒன்னு ரெண்டு பேருக்கு அல்ல, அநேகருக்கு நீ கடன் கொடுப்பாய். ஆசீர்வாதமே எதுக்காக அப்படின்னா குறைப்பட்டவர்களுக்கு கொடுப்பதற்காக. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று நான் எல்லாவற்றையும் நானாக மட்டும் அனுபவிக்க கூடாது. தேசத்திலே ஆண்டவர் ஏழைகளை வைத்திருப்பது எதற்காக என்றால், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அந்த ஏழைகளை கவனிக்கிறார்களா இல்லையா என்று தேவன் சோதிப்பதற்காக நம்ம முன்னாடி ஏழைகளை கர்த்தர் கொண்டு வருகிறார். ஏன்னா நியாய தீர்ப்பின் நாளிலே யாருக்கெல்லாம் நாம முன்னாடி ஆண்டவர் கொண்டு வருவாராம், அவரே சொல்வாராம், நான் ஏழையா இருந்தேன், வஸ்திரம் இல்லாது இருந்தேன், நீ எனக்கு ஒன்னும் கண்டுக்கல, நான் கஷ்டப்பட்டேன், நீ என்ன தேடி வரல, உபத்திரவப்பட்டேன், வியாதியா இருந்தேன், நீ எதுவுமே செய்யல அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுவார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆசீர்வதிக்கப்படுவது எதற்காக என்றால் ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக. அந்த ஆசீர்வாதமே நம்முடைய சாதாரண தேவைகளுக்கு அதிகமா இருந்தாதான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்முடைய தேவைகளை குறுக்கி கூட நாம் மற்றவர்களுக்கு கொடுப்பது மிகப்பெரிய ஆசீர்வாதம். பாருங்க, நீ அப்படி செய்யும் போது அநேகம் ஜாதிகளை ஆளுவாய். நீ கடன் வாங்க வாங்குவதில்லை, நீ அவர்கள் உன்னை ஆளுவதில்லை. அப்போ ரெண்டு ஆசீர்வாதம். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், நீ கடன் கொடுப்பாய், நீ ஆளுகை செய்வாய். நீ கடன் கொடுக்காமல் இருக்கும்போது ஆளுகை செய்ய முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கடனை பற்றி வாசிக்கும் போது அநேக வார்த்தைகள் கடன் கொடுக்கிறவனுக்கு இருக்கிற நன்மைகளை பற்றி நாம் பார்க்க முடியும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஒரு ஏழையா இருக்கிற ஒரு மனுஷனை பார்க்கும்போது அவனுக்கு யார் இறங்குகிறார்களோ, அவனுக்கு உதவி செய்கிறார்களோ, அவர்கள் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார்கள். அப்போ ஆண்டவருக்கே, சர்வ சிருஷ்டிகருக்கே, எல்லாம் படைத்தவருக்கே நாம கடன் கொடுக்கிறவர்களா ஆண்டவர் நம்மை பார்க்க விரும்புகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்ம சர்வ வல்லவருக்கு கடன் கொடுக்க முடியுமா? அவர் நம்மிடத்தில் ஏதாயிலும் கடன் தாருங்களே என்று கேட்பாரா? கேட்க மாட்டார். ஆனா அவரே சொல்றாரு, நீ ஏழைக்கு கொடுத்தேன்னா அதை எனக்கு தர்ற. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அப்படி ஏழைக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா, நாம் கொடுத்தோமானால் அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஆண்டவர் திரும்ப கொடுக்கும்போது பல மடங்கு ஆசீர்வாதமாய் கொடுப்பார். ஆனால் பல மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்கிற எண்ணத்துல நாம கொடுக்க கூடாது. ஏழையா இருக்கிறான் அப்படின்னு நம்ம அவனுக்கு கொடுக்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகள், இதுல ரெண்டு காரியத்தை நாம் நன்றாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஏதாவது ஒரு காரணத்துல கடன் பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த கடனை எப்படியாவது திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்று நாம் பிரயாசப்பட வேண்டும். அதுதான் நமக்கு முதல் பிரியாரிட்டி. ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். யாரிடத்தில் ஆகிலும் ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கிவிட்டோம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு லட்ச ரூபாவை நாம ஒரு வருஷத்துல தருவோம்னு சொல்லியிருந்தா அதற்கு முன்பாகவே கொடுத்து விட முயற்சி பண்ண வேண்டும். அது ஆண்டவர் நம்முடைய அந்த நீதியை கவனிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் நம்முடைய சம்பாத்தியத்தை, நம்முடைய பணத்தை நாம் அனுபவிப்பது, நாம் பயன்படுத்துவது அது கடன்பட்ட பணம் தானே. அப்போ அந்த கடன் பட்டதை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். கடன் கொடுக்க வேண்டிய அந்த திரும்பி கொடுக்க வேண்டிய மனநிலை நமக்கு இல்லாதனால நாம நம்முடைய செலவுகளை கரெக்டா பண்ணிட்டே இருக்கிறோம். ஆனா கடன் வாங்கினவன், கடன் கொடுத்தவன் ஏதோ ஒரு நன்மைக்காக கொடுத்திருக்கலாம், அல்லது அவன் கஷ்டப்பட்டு கொடுத்திருக்கலாம், வட்டி வாங்காம கொடுத்திருக்கலாம், வட்டிக்காக கொடுத்திருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில பிறருடைய பணத்தை நாம் அந்த கடனை கொடுத்து தீர்க்கிற வரைக்கும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால கடன் பட்டவர்கள், பேங்க்ல கடன் படுவது வேற, ஆனா மனிதரிடத்திலே கடன் படுவது வேற. எங்க கடன் பட்டாலும் நாம் அதை சீக்கிரமாக கொடுத்து முடித்து விடுவதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். அந்த பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதனால தேவ பிள்ளைகள் யாரும் நீங்கள் கடன் பட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. யாரும் கடன் படாதிருக்க கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆனால் கடன் பட்டவர்கள் அதை உடனேயே திருப்பி செலுத்துவதற்கு பிரயாசப்படணும். சொன்ன வார்த்தையின்படியே, வாக்கின்படியே நாம் அதை நிறைவேற்றுவதற்கு பிரயாசப்பட வேண்டும். அது நமக்கு ஆசீர்வாதம். ஒருவன் சொல் தவறாதவனாய் இருந்தால், நம்ம எங்க சொல் தர தவறுகிறோம் என்றால், அநேகர் கடன் வாங்கின இடத்துல சொல் தவறுகிறவர்களா இருக்கிறோம். ரெண்டு நாள்ல தந்துருவோம் அல்லது பத்து நாள்ல தந்துருவோம் அப்படின்னு சொல்றவங்க அதை அந்த நாள்ல கரெக்டா கொடுத்துடணும். இல்லாம இருந்தா சொல் தவறுகிறோம். சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷனா இருக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இதுல நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, நாம் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதத்துல நாம் ஒருத்தர்களுக்கு கடன் கொடுக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். கடன் கொடுக்கிறோமானால் ஆண்டுடைய வார்த்தை சொல்கிறது, அவர்கள் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்றாரு, அவங்க திரும்பி தருவாங்கன்னு நினைச்சு நீ கொடுக்காத. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க அதே மாதிரி ஆண்டவரை அறியாதவர்களும் அப்படி செய்கிறார்களே, ஸ்தோத்திரம். நீ கடன்பட்ட இந்த, ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்து கற்றுக் கொடுத்த அந்த பரமண்டல ஜெபத்துல என்ன வாசிக்கிறோம்? நாங்கள் எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்களும் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. இப்போ ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கும் போது ஒருத்தர் நம்மகிட்ட கடன்படுகிறார், நம்முடைய சகோதரரோ அல்லது யாராகிலும் இருக்கலாம். அவங்க ஏழ்மையில இருக்கிறாங்க, அவங்களால தர முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை கஷ்டப்படுத்தி நெருக்கப்படுத்தி அதை வாங்குவதும் கர்த்தருடைய பார்வையில அது ஆசீர்வாதமாயிருக்காது. ஏன்னா கடன்பட்ட எவனுக்கும் நாங்கள் மன்னிக்கிறோமே, எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னி, நாங்கள் எங்கள் கடன்களை மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னி. இதுதான் நம்ம தினமும் சொல்ற பரமண்டல ஜெபம். அப்போ நாம் கடன்களை மன்னிக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று, கடன் பட்டாதிருக்க வேண்டும். ரெண்டு, கடன்பட்டால் அதை உடனேயே செலுத்துவதற்கு முயற்சி பண்ண வேண்டும். மூன்றாவது காரியம், ஒருவேளை நம்முடைய சகோதரனோ அல்லது ஏழையானோனோ கடன் பட்டு விட்டான், அவனால திரும்பி செலுத்த முடியவில்லை என்றால் அதையும் மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஆண்டவர் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை, ஸ்தோத்திரம், திரும்ப நமக்கு நிச்சயமாக தருவார். அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. இன்னும் பவுல் ரோமர் எழுதின ரோமருக்கு எழுதின நிருபத்திலே பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்லியிருக்கேன், ஒருவரில் ஒருவர் அன்பு கூற கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூறுகிறதுல தான் கடனாளியா இருக்கணுமே தவிர வேற எந்த விதத்திலும் கடன் படக்கூடாது. பொருள் கடன் வாங்குறதோ அல்லது பணம் கடன் வாங்குகிறதோ. அப்போ ரெண்டு விஷயம். ஒன்று, கடன் வாங்கும்போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கடன் கொடுக்கும்போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு நீதிமானாகிய தேவ பிள்ளை எப்படியாக இதிலே நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கிறதை ஆண்டவர் நமக்கு தெளிவாக கற்று தந்திருக்கிறார்.
பவுலப்போஸ்தலன் சொல்லும்போது நீங்க எதுக்குமே கடன் படாமல் இருங்கன்னு சொல்றாரு. அதுதான் நல்லது. எதுக்குமே கடன் வாங்குற அளவுல நீங்க போகாதிருங்க. உங்களுடைய இருந்தா அதை அனுபவிங்க, இல்லாவிட்டால் அதை அனுபவிக்க நீங்க முயற்சி பண்ணாதீங்க. கர்த்தரிடத்துல கேளுங்க. கர்த்தர் ஏற்ற வேளையில நமக்கு அதை அனுபவிக்கும்படியான கிருபையை நமக்கு தருவார். கடன் வாங்காதபடிக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமையா இருக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் பகுதியிலே நாம் அடிமைகள் ஆவதில்லை. நாமே நம்மை அடிமைகளாக விற்று போடுகிறோம் அநேக நேரங்களில். அப்போ நீ ஆளுவாய், நீ மற்றவர்களாலே ஆளப்பட மாட்டாய் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மற்றவரிடத்திலே அன்பு கூறுகிறதிலே நாம் கடன்படலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய மனசாட்சி சொல்லுது, நான் இவங்க கிட்ட இன்னும் அதிகமாக அன்பு கூற முடியும், நான் இன்னும் அதிகமாக இவர்களை நேசிக்க முடியும், இவர்களை அதிகமாக விசாரிக்க முடியும். அது ஒரு கடன். ஒரு விசுவாசியானால், ஒரு சகோதரன் ஆனால் அவனை விசாரிப்பதும் அவர்களுடைய அவரிடத்தில் அன்பு செலுத்துவதும் நாம் அவர்களுக்கு பாராட்டுகிற ஒரு கடனாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். இன்னொன்று, அந்த கடன்ல நம்ம இன்னும் அதிகம் வாஞ்சி உடையவர்களா இருக்கணும். நான் இன்னும் அவங்களுக்கு கொடுக்கணும், இன்னும் அன்பு பாராட்டணும். அதான் பவுல் சொல்றாரு, பிறரிடத்தில் ஒருவரில் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறானே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் வேறெந்த கடனும் இல்லாமல் வாழ தேவன் நமக்கு கிருபை தருவாராக. கடன் வாங்காமல் கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. நாம் மற்றவர்களாலே ஆளப்படாமல் மற்றவர்களை ஆளுகிறவர்களாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் ஜெபிப்போமா? ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு நற்சீரான வாழ்வை எனக்கு நீங்க தாங்கன்னு சொல்லி கேட்கலாமா? ஆண்டவரிடத்துல ஒரு நிமிடம் நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, கிருபையுள்ள தந்தையே, இந்த காலை ஜெப வேளையில இந்த தியானத்துல ஆண்டவர் எங்களோடு கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் கடன் கொடுக்கிறவர்களாய் எங்களை பயன்படுத்துங்க. யாராகிலும் கடன் வாங்குகிறவர்களாய் இருந்தால் அந்த கடன்ல இருந்து தேவன் ஒவ்வொருவரையும் விடுவித்து வெளியே கொண்டு வாங்கப்பா.
நாங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை இல்லாமல் வேறு எந்த கடனும் படாதபடிக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை அப்பா வைத்திருக்கிற தேசத்தில, வைத்திருக்கிற இடத்துல, வைத்திருக்கிற வேலையில, வைத்திருக்கிற குடும்பத்தில தேவன் ஆசீர்வாதமாய் வைக்கும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறவைகளில் நாங்கள் எடுத்து கர்த்தருக்கு கொடுக்கிறதாக கொடுத்து கொடுக்கிறதாக ஏழைகளுக்கு கொடுக்க, ஆண்டவரே இல்லாதவர்களுக்கு கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. யார் யார் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள், இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் யாரெல்லாம் கடன் பட்டிருக்கிறார்களோ, எந்த கடனா இருந்தாலும் கர்த்தர் சீக்கிரத்திலே அந்த கடனிலிருந்து விடுபட உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. ஸ்தோத்திரம். லோனா இருக்கலாம், அல்லது மற்றவரிடத்துல வாங்கின வட்டி கடனா இருக்கலாம், அல்லது பொருட்கள் அடமானம் வைத்த கடனா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் எங்கள் நேசர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற அந்த ஆசீர்வாதம் அந்த கடனிலிருந்து வெளியே வர கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.